வணக்கம். இயேசுநாதருடைய தாயாக ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் கர்ப்பப்பையில் வளர்க்கக்கூடிய பாக்கியம் பெற்றவராக இருந்தவர்தான் வர்ஜின் மேரி, மேரி அன்னை மேரி என்று சொல்லக்கூடிய அந்த புனிதத்தின் வடிவமான அம்மையார். அவரும் சாகா கல்வியிலேயே தேர்ச்சி பெற்றிருக்கிறார். உடம்பு ஒளியாக மாறக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறார். காரணம், கமலமுனி என்ற முனி, கமலமுனி என்ற சித்தர் மேரியினுடைய கர்ப்பப்பையிலே வந்து தங்கியிருந்த விசேஷம் மேரியினுடைய உடம்பும் ஒளியாக பின்னால் மாறி இயேசுநாதர் ஒளி உடம்பாகி எங்கும் நிறைந்த பிறகு ஜெருசலேம் நகரிலே மேரி அம்மையார் வாழ்ந்து வந்தார். மூச்செல்லாம் நின்று விட்டது. அதனாலே ஒரு பெட்டியிலே உடம்பை வைத்திருந்தார்கள். மூன்றாவது நாள் இயேசுநாதருடைய சிஷ்யரே ஒருவர் அங்கு வர வேண்டியிருந்தது. அவர் வந்தார். பெட்டியை திறந்து பார்த்தபோது உடம்பு அங்கே இல்லை, உடம்பு மறைந்து விட்டது. நமது நாட்டிலும் பல மகான்களுக்கு இப்படி நிகழ்ந்திருக்கிறது. அதுதான் மேரிக்கும் இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. இந்த மேரியினுடைய உடம்பு ஒளியாக மாறக்கூடிய அந்த சர்ச் ஜெருசலேம் நகரில் இருக்கிறது. அந்த சர்ச்சை தரிசிப்போம், மாதா கோயிலை தரிசிப்போம். அதன் பிறகு அவருடைய உடம்பு ஒளியாக மாறிய அந்த சன்னிதானத்தையும் நாம் தரிசிக்க வேண்டும். அவர் ஒளியுடம்பில் வாழ்ந்து கொண்டு அருள் செய்கிறார் என்பதற்கு எத்தனையோ அருள் நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. அதிலே ஒன்று தமிழ்நாட்டில் வேளாங்கண்ணியில் நடைபெற்றிருக்கிறது. ஒரு வயோதிகன் ஒரு நோயினால் துன்பப்படுகிறான். ஒரு மரத்தடியில் நின்று வருந்துகின்ற போது அங்கே அன்னை மேரி அவனுக்கு காட்சியளித்து அவனுடைய நோயை தீர்க்கிறார்.
அந்த இடம்தான் இப்போது வேளாங்கண்ணி மாதா கோயிலாக விளங்குகிறது. அந்த அன்னையை தான் எல்லாரும் ஆரோக்கிய மாதா என்று அழைக்கிறார்கள். இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கானவர்கள் தங்கள் நோயை தீர வேண்டி அங்கே வந்து பிரார்த்தனை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வேளாங்கண்ணி சர்ச்சிலேயே அந்த அருளாற்றல் நிறைந்திருக்கிறத பார்க்கலாம். இப்படி உலகெங்கிலும் காட்சி கொடுக்காமலேயே அருள் செய்யக்கூடிய ஒரு தெய்வமாக மேரி அம்மையார் இருந்து வருகிறார். அவருடைய திருவுருவத்தை தரிசிப்போம். அவர்கள் ஒளியுடம்பு பெற்ற அந்த மாதா கோயில் சர்ச், அதனுடைய சன்னிதானம் ஆகியவற்றையும் தரிசித்து நோய் நீங்குதல் முதலான பேறுகளை பெறுவோம் என்று அனைவருக்கும் கூறுகின்றேன். வணக்கம்.